டேய் எந்திரிடா, நல்ல நாள் அதுமா என்னைக்கு மாடா தூங்குவ?
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே.
ஐயோ, மணி அதிகாலை அஞ்சு தான் ஆச்சா? தப்பாச்சு. ஏய் எரும மாடு, இது அதிகாலை அஞ்சு மணி இல்லடா, சாயங்காலம் அஞ்சு மணி. தைப்பொங்கலுக்கு எந்திரிக்க சொன்னா மாட்டு பொங்கலுக்கு எந்திரிக்கிறான் பாரு மூதேவி. எந்திரிச்சு தொல்லடா சொங்கி. முருகா, உன்னை நம்பி தாப்பா எல்லாம். மா, நான் வெளில போயிட்டு வரேம்மா.
ஏய் எங்கடா போற? இரு, கோயிலுக்கு போகணும்.
நான் வரணுமா?
அந்த கடையில் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, இந்த கடையில் ஆயிரம் ரூபா வாங்கிட்டாங்க. நான் மாப்பிள்ளை ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, வாங்க போல. டேய் கேட்டால் பதில் சொல்லு, அது என்ன கையை தூக்குறது?
நான் தளபதி ஃபேன்ரா, இலவசமா எது கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
எந்துக்கோ ம் டேய் கண்ணு குத்தாது,
ஒரு விசில் புரட்சியே.
நம்மளுக்கு முன்னாடியே அடிச்சுட்டு வந்துட்டான் போல் இருக்கு.
அப்போ
மா, இந்த சாப்பாட்டை எடுத்து வைமா.
டேய் இன்னைக்கு பொங்கல்ரா.
பொங்கலா? அப்ப பொங்கலை வைங்க.
ம் இன்னைக்கு தை பொங்கல்ரா, போய் குளிச்சுட்டு வா. ஜல்லிக்கட்டு வர்றாங்களாம், போய் பார்த்துட்டு வருவோம்.
ஜல்லிக்கட்டு விடலைன்னா சொல்லுங்க, போராட வரேன். மாட்டை அடக்கலாம் முடியாது, மாட்டை அடக்கிறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க. அது எதுக்கு வெயில்ல போயிட்டு அங்க நின்றுட்டு அசிங்கமா. மா, நீ அந்த ரசத்தை எடுத்து ஊத்துமா.
டேய் என்னடா எப்ப பார்த்தாலும் சோறு சோறு நலைகிற?
பசிக்கும் இல்ல, அப்ப சாப்பிடணும்ல.
மச்சான் டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கடா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ தலை படத்துக்கு போறோம். விஸ்வாசம், ஒரே கடவுள் அஜித் குமார்.
ஒரே கடவுள் அஜித் குமாரா?
ஆமாடா.
ஏ தலைவர்ரா, சூப்பர் ஸ்டார் தெரியும்ல.
ஏய் தலடா, சிவா படம் தெரியும்.
சிவா படம் வச்சு செஞ்சதான் எங்களுக்கு தெரியுமே.
ஏய் யார் வச்சு செஞ்சா என்ன, தலை தலைய
ஏய் நாங்க யாரும் தெரியல, கார்த்தி சுப்புராஜ், விஜய் சேதுபதி காம்பினேஷன். ம் ஏ தலைவர்ரா, தலைவர் தான்டா.
டேய் தலை தான்டா, தலை தான்டா.
ராஜாவதா வருவேன்
ராஜா மாதிரி வந்துட்டு வேற மாதிரி வரான்.
டேய் யார் நீ, இங்க எங்க வந்த?
வந்தா ராஜாவாதான் படத்துக்கு புக் பண்ண வந்தேன்.
வந்தாதான்டா புக் பண்ணுவ.
இந்த பொங்கலுக்கு எங்க தலைவர் வரலையா?
பொங்கல்னு சொன்னார், எந்த பொங்கல்னு சொன்னாரா?
அப்ப இந்த பொங்கலுக்கு வரக்க வாய்ப்பே இல்லையா?
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல.
ஓ, வந்தா சமருக்கு வருவேன், வந்தா சமருக்கு வருவேன்.
இவன் பரவாயில்ல மாப்பிள்ள, சிசிவி படத்துல சிம்புவை சுட்டுட்டேன்னு சொல்லி விஜய் சேதுபதிக்கு எதிர்த்து ஒரு குரூப் பிளக்ஸ் அடிச்சு தெரிஞ்சாங்க. சரி அதை கூட தலை படத்துக்கு நான் போறேன், வர்றியா?
டிக்கெட் போட்டுக்கிறியா?
நான் போட்டுக்கிறேன்.
தலைவர் படத்துக்கு நான் போட்டுக்கிறேன்.
ஆ ஓகே போலாம்.
ஓகே.
சுரா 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 டேய் வாடா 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 டேய் சுரா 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 சுரா.
இதுக்கெல்லாம் வாழ்க்கை என்னன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் பப்ஜி பப்ஜி மொபைலு மொபைல்னுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம், இவர் இப்படி அப்படியே வாழ்ந்து கிழிச்சிட்டாரு. பொங்கல்னா என்னென்ன தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஏய் pongal என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே, அம்மா சக்கரை போட்டு கொடுப்பாங்களே அதானே?
டேய் அந்த பொங்கலை சொல்லடா, pongal விழான்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாது, சொல்லு கேட்போம்.
சொல்றேன்டா.
ஏய் நார்மலான வயசே பேசு, ஆடியன்ஸ் கேட்பாங்க சரியா?
இல்ல இல்ல மெசேஜ் சொல்லணும்னாலே விஜயகாந்த் வயசு அதான்.
இல்லை இல்லை நார்மலாகவே பேசுங்க சரிங்களா?
pongal ஏன் கொண்டாடுறாங்க தெரியுமா?
ஆ சொல்லு.
நெல்லை விதைச்சு அதை அறுவடை பண்றாங்கல்ல, அந்த அறுவடைனால தான் ஒரு விழாவா கொண்டாடுறாங்க. அந்த அறுவடைனால தான் pongal திருநாளா கொண்டாடுறாங்க. அந்த நெல்லை விதைச்சு பயிரிட்டு அறுவடை பண்றதுக்கு உதவியா இருக்கு பார்த்தியா மாடு, அந்த மாட்டை கொண்டாடுறதுக்கும் கும்பிடுறதுக்கும் தான் mattu pongal கொண்டாடுறாங்க. இதை தெரிஞ்சுக்காம அதை போய் கொண்டாடிக்கிட்டு அதை ஒரு மதம் மதம் மதங்கிறீங்களே. பொங்கல்ங்கிறது மதத்தை சார்ந்த பண்டிகை இல்லடா, இனத்தை சார்ந்த பண்டிகை. அதை நம்ம தமிழர்களுக்கே உண்டான பண்டிகைடா.
சரி சரி, மெசேஜ் சொன்னதெல்லாம் போதும். இந்த லைக்கு கமெண்டு ஷேரு அதெல்லாம்.
அதெல்லாம் அவங்க சொன்னாலும் பண்ண மாட்டாங்கடா.
சரி, சப்ஸ்கிரைபு பெல் பட்டனா அதை மட்டும் சொல்லு.
ஆமாம், அந்த சப்ஸ்கிரைப்னு சிவப்பு கலராக ஒன்று இருக்குங்க, அதை பார்த்து இருந்தாங்கனக்குள்ளே இருக்குங்க, அதை பார்த்து அமுக்கி விடுங்க. அதை அமுக்கணுன்னே பெல்லு டிங் டாங்னு வருங்க, அதையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் அமுக்கி விட்டுருங்க.
ஆ ஓகே.